Hi friends, I am Singam Suresh from Chennai. இந்த யூடியூப் போடுற மெயின் காரணம் என்னன்னா, நான் தந்தி பேப்பர் ஆட் கொடுத்துருக்கேன், ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமாக வருமானம் பெற. இது பியூர்லி பிஸ்னஸ்ங்க. இது நெட்வொர்க் மார்க்கெட் கிடையாது, எம்எல்எம் கிடையாது, ஆளை பிடிக்கிறது கிடையாது. இது பியூர்லி பிஸ்னஸ். இது வந்து உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு பிளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆப்பு. இந்த ஆப்போட பேர் வந்து குரூப் பால், நண்பர்கள் குழு. இந்த ஆப் மூலியமாக பணம் சம்பாதிக்க போ போகிறோம். இந்த ஆப்பில் நீங்கள் போயிட்டு இந்த குரூப்பால் ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்க் வழியாக நீங்கள் நீங்கள் பண்ணிக்க முடியும். அப்படி லிங்க்கில் வந்துட்டு வந்தால் லிங்க்கில் மொபைல் நம்பர் கேட்கும். இந்த ரெண்டு மேலே இருக்க ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் உள்ளே போட்டு நீங்கள் உள்ளே வந்துடலாம். சரிங்களா? அப்போ குரூப் பால்னா என்ன, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் உங்கள் மைண்டை ஓப்பன் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு ரூபா கூட போடாமல் மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியை பற்றி தான் நான் பேச போகிறேன். என் கூட ஃபிசிக்கலியாகவும் மென்டலியாகவும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் செலவு பண்ணுங்க, நீங்கள் ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா இது வந்து என்னோட அப்பாவோட காலத்தில் இது கிடையாது, அதனால அவங்க எடுக்கலை. அவங்க இதை வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அவங்க எடுக்கலன்னு நான் கொஸ்டின் கேட்டிருப்பேன். ஏன்பா உனக்கு தானே இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, நீ எடுத்திருந்தா நான் இன்னைக்கு கோடீஸ்வரன் இருப்பேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டிருப்பேன். நான் எங்கள் அப்பாவுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதால என் பசங்க என்ன கொஸ்டின் கேட்கக்கூடாது, அப்பா இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சி நீங்கள் எடுத்துட்டு எடுத்துக்கலாமேன்னு கேட்கக்கூடாது, எடுக்காம விட்டுட்டேன்னு கேட்கக்கூடாது. அதனால நீங்கள் எல்லாரும் ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ணாம டெக்னாலஜி வைஸ்ல பணம் சம்பாதிக்கிறத பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். என் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. ஓகே, நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனியோட ஆப்பை படி குரூப்பால் ஆப். இது earning and service business program. என்னோட டீம் பேர் சிங்கம் டீம். சில வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாமே ஆஃப்லைன்ல, ஆன்லைன்ல பண்ணாம இல்லை ஆஃப்லைன்ல தான் பண்ணியிருந்தோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் எங்க கிடைக்குதுன்னு நான் சொல்ல போறேன். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சரவணா ஸ்டோர்ல வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கிடைக்கிறதுனால நம்ம மைண்ட் சொன்னதால அவன் நிறைய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணி பணம் நிறைய சம்பாரிச்சான். எங்கன்னா வெளியே போனா நம்ம மைண்ட் சொல்லும், சரவணா ஹோட்டல் பவன்ல போய் சாப்பிடலாம், நூத்தி ஐம்பது ரூபாய் தோசை சாப்பிட்டாலும் நல்லா இருக்கணும். அதனால நிறைய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணாங்க. நம்ம எங்கன்னா ஒரு ஆட்டோ காரோ புக் பண்ணா அங்க வந்து பேரம் பேசுவோம். ஏன்னா இரநூறுவா எடுத்து ஐநூறுரூவா கேட்கறதுனால பேரம் பேசுவோம். இதுதாங்க நடந்ததுங்க பல வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப இங்க யார் ப்ராஃபிட் பண்ணாங்கன்னா, கஸ்டமர்கிட்ட யாரெல்லாம் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்க தான் ப்ராஃபிட் பண்ணாங்க. இது தத்துவம் சொல்றேன் பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்க ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்க. அந்த மளிகை கடையில நீங்கள் அவங்களுக்கு பால் கொடுக்குறீங்க, தண்ணி can supply பண்ணுறீங்க, அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளை நீங்கள் கொடுக்குறீங்க. அக்வசிஷன் அவங்கள நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. உங்களை கஸ்டமர் நீங்கள் வெளியே விடாமல் நீங்கள் அக்வசிஷன் பண்ணி வச்சுக்கிறீங்க, அதை உங்களோட கவனத்துக்குள்ளே வச்சுக்கிறீங்க அவங்கள. அப்போ நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியுது. அதே தாங்க, ஒரு கடையை வச்சு நீங்கள் உங்கள் கஸ்டமரை நீங்கள் அக்வசிஷன் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இந்த ஆப் மூலியமா நம்ம அக்வசிஷன் பண்ண போறோம், நம்மளோட கடையை டெவலப் பண்ண போறோம். இதுதான் இதோட பேசிக் பேசிக் ஃபார்ம்ல உங்களுக்கு சொல்ல போறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்லா யார் பணம் சம்பாதிச்சாங்க? ஆஃப்லைன்ல கஸ்டமர் யாரெல்லாம் சர்வீஸ் கொடுத்தாங்களோ அவங்க பணம் சம்பாதிச்சாங்க. ஒரு ரெவல்யூஷன் வந்தது, புரட்சி வந்தது. இந்த புரட்சி என்னன்னா, இன்னைக்கு ஃபாரினர்ஸ் பார்த்தாங்க, இந்தியன் is biggest market, இந்த மார்க்கெட்ல நம்ம ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணலாம், பெரிய லெவல்ல பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு அமேசான், பிளிப்கார்ட்லாம் வந்தாங்க. எப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் அமேசான்லயும் பிளிப்கார்ட்லயும் கொடுத்தாங்க. அதாவது ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சி ஆப் மூலியமா மூவ் பண்ணாங்க. அப்போ இவங்களோட வியாபாரம் படுத்துச்சு, இங்க வந்து ஜம்முன்னு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்தது நம்ம சரவணபவன் ஹோட்டல்ல சாப்பிட்டு டேஸ்ட் அதோட சீப்பாகவும் அதோட ரொம்ப டேஸ்டாகவும் சந்த பந்துலலாம் யார் கொடுத்தாங்க? ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப அதை யூஸ் பண்ணும். இங்க டிராவல் பண்ண பேரம் பேசுறதுக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணதுக்கு என்ன பண்றாங்க, ஓலா, யூபர், லாங்ல பண்ண ரெட் பஸ் கொண்டு வந்து ஆப்ல கொண்டு வந்தாங்க. ஆனா இவங்க சொந்தமா ஒரு செருப்பு கூட கூட கிடையாதுங்க, ஒரு வாட்ச் கடை கூட கிடையாது. ஆனா இங்க எல்லாம் சப்ளை பண்றாங்க. உங்களுக்கு சொந்தமா ஒரு தோசை கூட சுட்டு போட முடியாது. ஆனா உலகம் உள்ள தோசை எல்லா எல்லா சாப்பாடு ஐட்டம் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு சொந்தமா ஒரு கார் கூட கிடையாது, ஆனா சர்வீஸ் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க எங்க வந்து கிளியர் பண்ணாங்கன்னா, ஒரு கஸ்டமருக்கு தேவையான பொருளை நம்ம வந்து ரேட் கம்மியாகவும் கொடுத்தா கஸ்டமர் நமக்குள்ள வருவாங்கன்னு டிசைன் பண்ணாங்க. அப்ப இங்க யாருங்க சம்பாதிக்கிறது? கஸ்டமருக்கு தேவையான விஷயத்த இந்த ஆப்ல கொடுக்கறதுனால இந்த ஆப்பும் சர்வீஸ் கொடுக்கணும் மட்டும் தான் சம்பாதிச்சாங்க, கஸ்டமரை சர்வீஸ் எடுத்துக்கினாங்க. இப்போ குரு குருபால் குருபால் என்பது யாருன்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க தமிழ் தான் பயங்கர மூலங்க. நீங்க எங்கன்னா ஃபாரின் போயிட்டு நான் தமிழ்னு சொல்லி பாருங்களேன், நம்ம மேல ஒரு மரியாதை இருக்கு. அவ்வளோ பிரெயின் நமக்கு இருக்குது. அதனால நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முரளிதரன் சார், கோயம்புத்தூர் சேர்ந்த முரளிதரன் சார் இந்த டெக்னாலஜி அவரு வந்து டெவலப் பண்றாரு. இந்த டெக்னாலஜினா நம்ம பணம் சம்பாதிக்க போறோம், கவனமா கேளுங்க. அது என்னன்னா, இந்த குரூப்பால்ல கஸ்டமர் குரூப்பால் மூலியமா இந்த சர்வீஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா கஸ்டமருக்கும் பெனிஃபிட்டு, இந்த சர்வீஸ் பண்ற ஆப்புக்கும் பெனிஃபிட், சர்வீஸ் கொடுக்கணும் பெனிஃபிட். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த ஆப் மூலியமா நான் ஒரு பத்தாயிரம் பேரை ஆப் மூலியமா நான் வந்து அக்விசிஷன் கை கையை கையகப்படுத்திட்டேன். ஆப் மூலியமா எப்படி ஒரு கடையை வச்சு அப்படிங்க கஸ்டமரை கையகப்படுத்துறீங்களோ இந்த ஆப் மூலம் கையகப்படுத்திட்டேன். இப்போ வந்து சென்னையை சேர்ந்தவர் மிஸ்டர் சிங்கம் சுரேஷ், அவர் கோயம்புத்தூர்ல பத்து நாள் ரூம் எடுத்து தங்குறாரு, அங்கேயே சாப்பிட்றாரு, அங்கேயே கார் புக் பண்றாரு, எல்லாமே இந்த ஆப் மூலியமா அவர் பண்ணா அந்த வரக்கூடிய லாபத்துல இருந்து பிப்டீன் பர்சன்ட் யார் இவர் கையகப்படுத்தினாரோ சிங்கம் சுரேஷ் அவருக்கு கொடுத்தா வரும் பணம் வருமானம் வருமோ வராது. அதாவது புரிஞ்சுக்கங்க சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பத்தாயிரம் பேருக்கு இந்த ஆப் நான் நான் என்னோட லிங்க் மூலம் அமைச்சிட்டேன். அந்த பத்தாயிரம் பேர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு இந்த ஆப் வந்து ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரி ஆப் தான், ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரி ஆன்லைன் தான், சரிங்களா? இந்த ஆன்லைன் மூலயமா ஏதோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரூபா என் லாபம் இருந்தாலும் பத்தாயிரம் இன்ட்டு பத்தாயிரம் இன்ட்டு ஒரு ரூபா பத்தாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்குங்க. அதாவது அப்ப எப்படின்னா இந்த ஆப் மூலயமா இந்த கஸ்டமரு சர்வீஸ் எடுத்தா கஸ்டமர் பெனிஃபிட்னா எல்லாரும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணாங்கன்னா சர்வீஸ் வேற தலையெழுத்தே கிடையாதுங்க. சர்வீஸ் கொடுக்கணும் எல்லாம் இங்கதான் வந்தாகணும். இந்த இங்க இருக்க ஆப்பும் நமக்குள்ள இன்பில்ட் பண்ணிடுவாங்க. இதுதாங்க அடுத்த டெக்னாலஜி. இதை தான் சொல்றேன், இதை தான் வந்து குரூப்பால பண்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதாவது தலைமுறையோட வியாபாரம் இருக்கும். இப்போ வந்துட்டு இருட்டு கடை அல்வா, திருநெல்வேலியில் ஒரு கடை தான் மட்டும்தான் இருக்கு, மற்ற கடைலாம் அந்த மாதிரி ஃபார்மல் பண்ணிருக்காங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு பிராண்டு, நீங்க வந்து ஒரு எக்ஸலண்டா ஒரு பிராண்டை பண்றீங்க. அதாவது ஒரு முறுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல போனா விஜய், என் பேர் விஜய் முறுக்கு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேமஸா பண்ண பண்றாரு. அந்த முறுக்கு அவ்வளோ டேஸ்டாகும், அந்த டேஸ்ட் வேற எங்கேயும் கிடைக்கல. ஒரு வாய்க்கு ஒரு சாப்பாடு ஒரு முறுக்கு போட்டாலும் நல்லா ஜீரணமாயிடுச்சு, நல்லா ஒரு ஆர்கானிக் முறுக்கு தயார் பண்ணி அவரு இருக்கிறாரு. இந்த குரூப்பால் மூலியமா இந்த முறுக்கை ஃபேமஸ் பண்றாரு. அப்ப இந்த குரூப்பால் மூலியமா முறுக்கெல்லாம் எங்கெங்க சேல் நடக்குதோ நான் தானே இன்ட்ரோடியூஸ் பண்ண அவரை, புரியுதுங்களா? அப்ப எனக்கும் வருமானம் இருக்குது, ஆப்புக்கும் வருமானம் இருக்குது, இங்கேயும் வருமானம் இருக்குது. அது மாதிரி நீங்க நீங்க ஒரு பேக் மேனுஃபேக்சர் பண்ணியிருந்தா நீங்க கஸ்டமரை உள்ள வரலாம், உங்க பிசினஸ் டெவலப் பண்ணலாம். நீங்க ஃபேமஸான ஒரு ஊர்க்காய் வியாபாரி, இன்னைக்கு ருசி ஊர்க்காய் இருக்குல்ல, அது மாதிரி நீங்க ஊர்க்காய் வியாபாரம் இது வழியா நீங்க பண்ணலாம், உங்க பிசினஸும் டெவலப் ஆகும், இதையும் டெவலப் ஆகும். நீங்க பில்டரா இருந்தா இதை உள்ள கொண்டு வரலாம். நான் பால்வின் இன்டர்நேஷனல் கம்பெனி பண்றேன், இந்த குரூப்பால் மூலியமா life settled Palvin international business service என்னால கொடுக்க முடியும்னு சொன்னா இது மூலியம் டெவலப் பண்ணலாம். எல்லாமே இது மூலியம் டெவலப் பண்ணலாங்க. அப்ப பணம் வந்து கஸ்டமருக்கும் ஆப்புக்கும் சர்வீஸ் கொடுக்க போயிருந்தா எல்லாரும் கோட்டேஷன் வாக்கலாம். இதுதான் இதோட ஃபார்முலா. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க குரூப்பால் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அந்த ஆப்ல இதை பத்தி நம்மளோட சிஇஓ சார் முரளிதரன் சார் அழகா ஜூம் மீட்டிங் நடத்துறாரு. இந்த ஆப்னா என்ன, ஆப்ல எப்படி சம்பாதிக்கிறது எப்படி, இந்த ஆப்ல பிரான்சைசிஸ் அதாவது நான் சென்னையோட ஒன் not செவனோட பிரான்சிஸ் நான் எடுத்திருக்கேன், அது கோயம்புத்தூரோட பிரான்சிஸ் எடுத்திருக்கேன். அந்த பிரான்சிஸ் வந்து நீ சாதாரண முடிவெற்ற கடையோட பிரான்சிஸ் லட்சக்கணக்கு ஆகுது. ஆனால் வளரக்கூடிய கம்பெனியில நீ பிரான்சிஸ் வெறும் ஆறாயிரம் ரூபாய் பிரான்சிஸ் எடுத்ததால நாளை ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய பிசினஸ்ல எல்லாத்துலயும் எனக்கு லாபத்துல ரெண்டு பர்சன்ட் சில கால்குலேஷன் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இதை பத்தி அழகா நம் தலைவர் சிஓஸ் ஜூம் மீட்டிங் நடத்துறாங்க. அதனால இதுக்குள்ள உள்ள வந்து நீங்க ஒரு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம பணம் சம்பாதிக்க முடியும். அது இல்லாம இன்னைக்கு பிளிப்கார்ட் வால்மார்ட் கம்பெனி வாங்கின பல கோடி கொடுத்து வாங்கினோம். ஆனா யாரும் பல கோடி கொடுத்து ஆரம்பிக்கல. அப்போ பல கோடி கொடுத்து பிளிப்கார்ட் வாங்க சொல்ல அதுக்கு ஷேர் ஹோல்டர்ல பணம் சம்பாரிச்சாங்க. அதே மாதிரி இங்க ஏதாவது ஏரியா பிரான்சைஸ் வெறும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து, இன்னைக்கு ரேட் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்தாவே நீங்க ஃபியூச்சர்ல அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டரா மாறிடுவீங்க. சிலர் சொல்லுவாங்க, சார் சென்னையில இல்லையா சார். சார் சென்னையில வாங்கினா ஒண்ணுதான், குப்பத்துல வாங்கினா ஒண்ணுதான். ஷேர் ஹோல்டர் பொறுத்தவரையும் கம்பெனியோட டோட்டல் ஷேர்ல உங்களுக்கு உங்க நீங்களும் ஷேர் ஹோல்டரா மாறிடுறீங்க. இத மாதிரி வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. இந்த தேடுதல் தான் வாய்ப்பு கிடைக்கும். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி இருக்குது, நம்ம எதை தேடுறோமோ அது கண்டிப்பா கொடுக்கும். இங்க கோட்டீஸ்வரன் ஆகிறதுக்கு ஈஸியான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நீங்க அக்விசிஷன் கையகப்படுத்துங்க, சரிங்களா? Thank you friends, thank you very much, thank you very much. முக்கியமா சொல்ல பாருங்க, இந்த இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நான் லிங்க் தரேன். சப்போஸ் லிங்க் இல்லைனாலும் அங்க ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது, ரெண்டுமே நான் வந்து என்னோட இந்த ஆப்ல நான் வந்து பிரான்சிஸ்.